அன்பு நெஞ்சங்களே, உலகமெங்கும் வசிக்கும் பக்த கோடிகளே, அனைவருக்கும் வணக்கம். கடவுளை காண கண்கோடி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பண்ணாரி அம்மன் கோவில். அழகான சுற்றுச்சூழலில் அமைந்துள்ள கோவில். தெற்கு நோக்கி amman arul புரிகிறார். இந்த கோவில் 300 ஆண்டுகள் பழமையானது. வாங்க, இந்த கோவிலின் வரலாறு என்னென்ன பார்க்கலாம். அந்த காலத்தில் கேரளாவில் மன்னார்காடு பகுதியில் இருந்து இவ்வழியாக வந்த ஏழை வியாபாரிகளுக்கு வழிகாட்டியாகவும் காவல் தெய்வமாகவும் வந்ததாகவும் இப்பகுதியின் சுற்றுச்சூழலை பார்த்து இங்கேயே தங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் வசித்த ஆடு மாடு மேய்ப்பவர்களிடம் இருந்து ஒரு பசு மட்டும் தினமும் பால் கறக்காமல் போய் ஒரு வேங்கை மரத்தின் அடியில் ஒரு புதார் நிறைந்த பகுதியில் தானே பால் கறந்து விட்டு போய்விடுகிறது. இதை பார்த்த முதலாளி ஒரு நாள் அதன் பின்னாடியே போய் பார்க்கிறார். அடுத்த நாள் அந்த ஊர் பகுதி மக்களை கூட்டிட்டு போய் பார்த்துட்டு அந்த இடத்தை சுத்தம் செஞ்சு பார்க்கும்போது அங்கு சுயம்பு வடிவமும் ஒரு புத்தும் இருந்தது. அந்த மாடு தினமும் இங்கு வந்துதான் பால் கறந்துட்டு இருக்கு. அப்போ அங்கு இருந்த ஒருவர் மீது அம்மன் வந்து இறங்கி தான் மாரியம்மன் என்று சொல்லியும் தான் கேரளாவில் இருந்து வியாபாரிகளுக்கு துணையாக வந்ததாகவும் இப்பகுதியின் சூழலை பார்த்து இங்கேயே இருந்து விட்டதாகவும் கூறினார். அதுக்கு அப்புறம் மக்கள் வந்து அப்பகுதியை சுத்தம் செய்து இந்த அம்மனை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னார்காட்டில் இருந்து வந்ததால் மன்னாரி மாரியம்மன் அழைத்தாங்க. பிறகு அது மருவி பண்ணாரி மாரியம்மன் அழைச்சாங்க. இப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அம்மன் கோவிலாக இந்த பண்ணாரி மாரியம்மன் கோவிலானது அமைய பெற்று உள்ளது. மட்டுமில்லை, இந்த கோவிலின் அருகே திம்மம் மலைப்பகுதியும் தோரண பள்ளம்னு ஒரு ஆறும் ஓடுது. இந்த ஆற்றில் புலியும் பசுவும் ஒன்றாக தண்ணி குடித்ததாகவும் புலி பசுவை ஒன்றும் செய்யவில்லை. இதை பார்த்த மனிதர்கள் இப்பகுதி தெய்வீக சக்தி நிறைந்த பகுதின்னு சொல்கிறாங்க.
இக்கோவில் பங்குனி மாதம் நடக்கக்கூடிய குண்டம் இறங்குதல் திருவிழாவிற்கு இப்பகுதி மக்கள் காட்டுக்கு போய் விறகு வெட்டி கொண்டு வருகிறார்கள். இதனை கரும்பு வெட்டுதல் என்று கூறுகிறார்கள். சுமார் 12 மணி நேரம் லட்சக்கணக்கில் தீக்குண்டம் பக்தர்கள் இறங்குகிறார்கள். மனிதர்கள் தவிர ஆடு மாடும் இறங்குகின்றன. காட்டில் வெட்டி எடுக்கக்கூடிய புற்று மண் பிரசாதமாக தராங்க. இதை வீட்டில் வைத்தால் திருட்டு, தீமை, உடல் பாதிப்பு ஏற்படாது. கால்நடை நோய் ஏற்படாது. உடலில் சரும நோய் உள்ளவர்கள் மிளகும் உப்பும் பூக்குழியில் வாங்கி போட்டால் அனைத்தும் நீங்கும். கண் பார்வை இல்லாதவர், வேலை இல்லாதவர், உடல் நலம் குறை உள்ளவர், கல்வி வளர்ச்சி, குழந்தை இல்லாதவர், திருமணம் ஆகாதவர், விவசாயம் செழிக்க இந்த அனைத்து பிரச்சனைக்கும் குண்டம் இறங்கி வழிபட்டால் உடனே நீங்கும் என்று நம்பிக்கை உண்டு. இந்த கோவில் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற சிறப்பான கோவிலின் பதிவுகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே வந்து சேரும்.